Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மார்ச் மாதம் 2024 வருஷம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகளை பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் இருக்காங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா புதன் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அவர் கும்பராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து சுக்கிரன் பார்த்திங்கன்னா அவரும் மகர ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் 7ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு 15ஆம் தேதி போகிறாங்க. ஆக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ரெண்டு ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் இந்த மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது பொது பலன், சிறப்பு பலன் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அப்புறம் எதுக்கு இந்த பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நமக்கு சாதகமாக கிரகங்கள் இருக்கா, பாதகமாக இருக்கா, என்னென்ன விஷயங்கள் நமக்கு நன்மையாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் தீமையாக இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம மாத பலன்களாக பார்க்குறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 வருஷம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் முதல்ல புத பகவான் எப்படி இருக்காருங்கிற பொசிஷனை பார்க்குறோம். அவர் பார்த்திங்கன்னா முதல்ல மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் 7ஆம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் 24ஆம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறது இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம்தான் சிறப்பான பலன்கள். ஏன்னா அது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் புதன் 9ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம். அது எது வரைக்கும் இருக்கார் அப்படின்னா கிட்டத்தட்ட 24ஆம் தேதி வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 9 அப்படின்னாலே தெய்வம், 10ன்னா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஆக எப்படி இருந்தாலும் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்கும்.
ஆக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்கள் லைஃப்பை அவ்வளோக்கு அவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் சாதகமாகவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் பார்க்குறாங்க. அதனால் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ ஒரு பக்கம் அவர்களால் நன்மை, இன்னொரு பக்கம் அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றம், ரெண்டுமே இருக்குது. அது மட்டுமல்ல, வீடு மாறணும், ரொம்ப நாளாக இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகும், அல்லது அக்ரிமெண்ட் போடுவீங்க, இதெல்லாமே நடக்கும். அதோட டாக்குமெண்ட்டில் ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். ஆக எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ, எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உறவினர்களால் நற்பலன்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுடைய 4ஆம் அதிபதி அவர் தான் உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதி. அவர் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நான் சொன்ன மாதிரி இருக்கார். அப்போ சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் விற்பதற்கும், வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் வாங்குவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்லா சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அம்மாவால் உங்களுக்கு நற்பலன்கள், அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய 5ஆம் அதிபதி சுக்கிர பகவான், அவர் பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறாரு உங்களுடைய ராசிக்கு. இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அப்போ 9ஆம் இடம் உங்களுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி தெய்வ அனுகூலம், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ரேஸில் ஏதாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. வருமானம் சம்பாத்தியங்கள் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் அமையும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலையில் நீங்கள் உங்களுடைய மிதுன ராசிக்கு எப்பயுமே சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆகையினால ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா மறுபடியும் வேலை தேடுங்க, அமையும். ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இருக்குது. அது மட்டுமே இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுடைய ஜாபில் அவ்வளோக்கு அவ்வளவு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் பிற்காலத்தில் இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. வேலை இல்லைங்கிற சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்காது. அதோட எவ்வளோவுக்கு நீங்கள் வேலையில் முயற்சி பண்ணீங்களோ ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அமையும். வேறு வேலை நிமித்தமான இடமாற்றத்தை எதிர்பார்த்தாலும் சோர்சஸ் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு கடன் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலும் எதுக்காவது நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருந்தவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அதுலேயும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். கம்பெனி எதுவும் மாறணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க பேப்பர் போடுங்க. வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதாக இருந்தாலும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்துடும். வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதம் அப்பாவுடைய ஒரு அன்பு, ஒரு ஆதரவு, அவரால் நமக்கு நற்பலன்கள் இதெல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இது எல்லாமே கூடும் உங்களுக்கு. அதோட உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நற்பலன்கள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. எதிர்பாராத நீண்ட தூர பிரயாணம் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமான பலன்களாக பின்னாடி அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம், சிவ வழிபாடு, குறிப்பாக பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.